ஹாய் மக்களே, இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு உள்ளே உள்ள பூவில் இந்த மாதிரி இருக்குங்க. அதை தனியாக எடுத்து வச்சிடணும். இதை சேர்க்கக்கூடாதுங்க. எல்லாத்துலேயும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா பூவையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இதெல்லாம் எடுத்தாச்சு தனியாக. இப்போ இது கூட சேர்த்து இதையும் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வாழைப்பூ நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. நல்லா 2-3 தடவை கழுவிடுங்க, அப்போ தான் இந்த பாலெல்லாம் போகுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 2, மஞ்சத்தூள் கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த வாழைப்பூ சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம்.
இல்லை நல்லா வேகட்டுங்க. வாழைப்பூ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பூ க்ளீன் பண்ண தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த பூ. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.